Hello friends, welcome to Vetri Nitchayam. TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணுமா? கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு முதல் பாடத்தில் இருக்கிற லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வாழ்த்து, திருக்குறள்லாம் பார்த்தாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இப்போ திருக்குறளுக்கு அப்புறம் உள்ள கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏலாதி. அதை இயற்றியது யார் அப்படின்னா கனி மேதாவியார். வணங்கி வழியொழுகின்னு சொல்லி தொடங்குற பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த 10th புக்கில். எப்பவுமே ஏலாதி வந்து இந்த 4 அடியில் தான் இருக்கும். இப்போ இதுக்கான பொருள் பார்க்கலாம். வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டார் அப்படின்னா மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கி அப்படின்னா ஆராய்ந்து. அடுத்து இலக்கண குறிப்பு பார்க்கலாம். நூல் நோக்கி அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன் அப்படிங்கிறது ஈடுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து ஒரு பிரித்தெழுதல் கொடுத்துருக்காங்க. வலி ஒழுகி அப்படின்னா வலி ப்ளஸ் ஒழுகி. அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஏலாதியை இயற்றியது யாருன்னா கனி மேதாவியார். இவருக்கு கனி மேதையர் அப்படிங்கிற பெயரும் இருக்குது. இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் சமண சமயத்துக்கே உரிய கொல்லாமை அப்படிங்கிற கருத்தை வந்து ஏலாதியில் கூறியிருக்காரு. இவரோட காலம் 5ஆம் நூற்றாண்டு, கிபி 5ஆம் நூற்றாண்டு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் திணைமாலை 150ங்கிற நூலையும் இயற்றியிருக்காரு. இவர் இயற்றிய நூல் 2, ஏலாதி, திணைமாலை 150. அடுத்து நூற்குறிப்பு பார்க்கலாம். இது 14 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. திருக்குறளும் 14 கீழ்கணக்கு நூலில் ஒன்று தான். இது நமக்கு கேட்பாங்க. அடுத்து இந்நூல் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் அப்படின்னு 81 வெண்பாக்களை கொண்டிருக்கு. 4 அடியில் 6 அருங்கருத்துக்களை இந்த நூல் கூறும். அதனால தான் இதுக்கு ஏலாதின்னு வந்துச்சு. இது தமிழருக்கு அருமருந்துன்னு சொல்லலாம். ஏலாதிங்கிறது ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி அதில் செஞ்ச ஒரு மருந்து பொருளுக்கு தான் ஏலாதின்னு சொல்லுவாங்க. இதுவும் 6 கருத்துக்களை சொல்கிறனால இதுக்கும் ஏலாதின்னு பேர் வச்சுருக்காங்க. ஏலாதி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உண்பவரோட உடற்பணியை போக்கும். நற்கருத்து, இந்த நூலோட கருத்துக்கள் வந்து கற்போரின் அறியாமையை அகற்றுமா. நமக்கு ஏலாதியில் 59வது பாடல் தான் இப்போ நமக்கு பாடமாக வந்திருக்கு. அடுத்து மாதிரி வினா. ஏலாதி டேஷ் நூல்களுள் ஒன்று அப்படின்னா 14 கீழ்கணக்கு நூல். கனிமேதாவியாரின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. மருந்து பொருட்களில் பெயரில் அமைந்த 2 நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. அடுத்து உரிய எழுத்தை தேர்ந்தெடுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. நூலுக்கு இந்த இல் வரும். நோக்கி வாழ், வான் நுனித்து, நுனித்துங்கிறதுக்கு 2 சொல்லி நீ வரும்.
அடுத்து அறிந்து கொள்வோம் சொல்லி 8 தொகை நூல்களும் 10 பாட்டு நூல்களும் கொடுத்துருக்காங்க. 8 தொகை நூல்கள் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அடுத்து 10 பாட்டு நூல்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதெல்லாம் 10 பாட்டு பாடல்கள். 18 கீழ்கணக்கு நூல் எல்லாமே போன வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். இந்த 8 தொகை நூல்களும் 10 பாட்டு நூல்களும் தான் 18 மேற்கணக்கு நூல்கள். அடுத்து உரைநடையில் உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மொழியை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொல்லி தமிழின் பெருமையை பறைசாற்றியது யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் எத்தனை வருஷம் பழமை வாய்ந்தது அப்படின்னா 3000 ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்ததான். காலத்தால் மூத்த மொழி, தனித்தன்மையால் மிடுக்குற்று செம்மொழியாக திகழுதான். பரிதிமாற் கலைஞர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டிருக்கு. தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்க இந்த 16 செவ்வியல் தன்மைகளும் கொண்டதுனால தான் இதை செம்மொழின்னு சொல்கிறாங்க. அதுவே நம்மொழி அப்படின்னு சொல்லி பாவாணர் கூடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழி இருக்குது. அதில் இலக்கண இலக்கிய வளமுடைய மொழி 3000. அதில் 2000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்று தொன்மையோட மொழி சில தான். அதில் சில என்னென்னா தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், ஈப்ரு, கிரேக்கம். இதில் லத்தீனும் ஈப்ருவும் இப்போ வழக்கிலேருந்து போயிடுச்சு. இன்றும் நிலைத்து நிற்கிற மொழிகளில் நம்ம தமிழ் மொழியும் ஒன்றா இருக்குது. லெமூரியா கண்டத்தில் கடல் கோளால் சூழப்பட்ட பழந்தமிழ் குமரி கண்டம் தான் லெமூரியா கண்டம். அடுத்து முதன் முதல்ல தோன்றிய இடம் குமரி கண்டம். அங்கே இருந்த மனுஷர்கள் பேசிய மொழி என்ன அப்படின்னா தமிழ் மொழி தான் பேசியிருக்காங்க. அந்த குமரி கண்டத்தில் முதல் இடை தமிழ்ச் சங்கங்கள் அமைத்து தமிழ் மொழியை வளர்த்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது தமிழ் சங்கத்தை எங்கே நிறுவனாங்க அப்படின்னா மதுரையில் இப்போ இருக்க மதுரையில் தான் தோற்றுவிச்சாங்க. இது 3000 ஆண்டுக்கு முன்னாலே நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே தமிழ் தோன்றியதால் அதை என்றுமுள்ள தென்தமிழ் அப்படின்னு சொல்லி கம்பர் கூறியிருக்கார். திராவிட மொழியாக இருக்கிற கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் இதுக்கெல்லாம் நம்ம தமிழ் மொழி தான் தாய்மொழியாக திகழுது. பிராகுயி அப்படிங்கிற வடபுல மொழிக்கு தாய்மொழியாக விளங்குது அப்படின்னு சொல்லி ஹால்டுவெல் நம்ம தமிழ் மொழியை சொல்லியிருக்காரு. 1800 மொழிகளுக்கு வேர் சொற்களையும் 150 மொழிகளுக்கு உறவுப் பெயர்களையும் தந்திருக்கு நம்ம தமிழ். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழுது. இசை, நாடகம்னு 3 பிரிவு இருக்குது. இது தமிழர் வாழ்க்கையை அகம் புறம் அப்படின்னு சொல்லியும் பிரிச்சிருக்காங்க.
உலக இலக்கியங்கள்லே முதன்மை பெற்றது எது அப்படின்னா அது சங்க இலக்கியம்தான். அதோட மொத்த அடிகள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,350 இருக்குது. உலகில் வேறு எந்த மொழியுமே வந்து இவ்வளோ நீளமாக வந்து உருவாக்கலை. அதனால் இதை பார்த்துட்டு கமில் ஸ்வலபில் அப்படிங்கிற செக்கு நாட்டு மொழியியல் அறிஞர் வந்து இந்த அளவுக்கு எந்த நூலுமே இல்லை அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு. அடுத்து தமிழ் மிகவும் பண்பட்ட மொழினும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்குன்னு சொல்லி கூறினது யார் அப்படின்னா மாக்சு முல்லர். கெல்லட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம தமிழ் மொழியை தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இலக்கண நூல்களில் ரொம்பவும் பழமையானது எது அப்படின்னா தொல்காப்பியம். இது எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூணுக்கும் இலக்கணம் கூறுது. தொல்காப்பியரோட ஆசிரியர் யார் அப்படின்னா அகத்தியர். இவர் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இந்த அஞ்சுக்கும் இலக்கணம் எழுதியிருக்காரு. அந்த நூலுக்கு பேரும் அகத்தியம்தான். அகத்தியர் எழுதுனால அகத்தியம் சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற உலக மக்களை ஒன்றிணைக்கிற உயர் சிந்தனையை கொடுக்குற நூல் எது அப்படின்னா புறநானூறு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிற நூல் திருக்குறள். இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறதுல மக்கட்பண்பில்லாதவர் வந்து மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் சான்றோர் மொழியை வந்து இயல், இசை, நாடகம்னு பிரித்து வளமையடை செஞ்சுருக்காங்க. குடிமக்கள் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். இதில் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகுங்கிற அறநெறி இருக்குது. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. குடிமக்கள் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும் சொல்லி கூறுற நூல் எது அப்படின்னாலும் அது சிலப்பதிகாரம் தான். அடுத்து இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை வந்து தொல்காப்பியம் வந்து கூறுது அப்படின்னு சொல்லி கூறினவர் யார் அப்படின்னா முனைவர் எமினோ. ஒரு மொழிக்கு மொத்தம் 33 ஒலிகள் இருந்தாலே போதுமா, அதாவது சவுண்ட்ஸு. ஆனால் நம்ம தமிழில் வந்து 500 ஒலிகள் இருக்கா. இதுவும் தமிழோட ஒரு பெரிய பெருமை தான். இப்படி செம்மொழிக்கான 11 கோட்பாடுகளை கொண்டிருக்கனால தான் நம்ம தமிழ் மொழி வந்து செம்மொழியை அறிவிச்சிருக்காங்க. செம்மொழியாக எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னா 1901 தொடங்கி 2004 வரை இந்த தொடர்ந்துருக்கு இந்த முயற்சி, அதுக்கான முயற்சி. அப்புறம் நடுவண் அரசு 2004ஆம் ஆண்டு தான் அக்டோபர் மாதம் தமிழை செம்மொழியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ கோடிட்ட இடம் பார்க்கலாம். தமிழர் மனித வாழ்வை டேஸ் டேஸ் என பிரித்தனர் அப்படின்னா அகம் புறம். குமரி கண்டத்தில் தோன்றிய முதன் மனிதன் பேசிய மொழி டேஷ் அப்படின்னா அதுக்கு தமிழ். 2004ஆம் ஆண்டு டேஸ் திங்களில் தமிழ் மொழியை செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்தது. அதுக்கு ஆன்சர் அக்டோபர். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறிய மொழியியல் அறிஞர் யார் அப்படின்னா மாக்சு முல்லர். அடுத்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார் அப்படின்னா பாவாணர். இன்றைய மதுரையில் டேஸ் தமிழ்ச்சங்கம் இருந்தது அப்படின்னா மூன்றாம் தமிழ்ச்சங்கம். முதலாம் சங்கமும் இரண்டாம் சங்கமும் எங்கே அமைச்சாங்க அப்படின்னா அந்த லெமுரியா கண்டத்தில் தான் அமைச்சாங்க.
அடுத்து அறிந்து கொள்வோம் சொல்லி இங்கே செம்மொழி காலக்கோடு கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோவா தேவைப்படாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1901 மதுரை தமிழ்ச்சங்க இயலான செந்தமிழில் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற கட்டுரை வந்து வெளியிடப்பட்டது. அடுத்து 1918 மேலை சிவபுரி சன்மார்க்க சபை தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதை இந்திய அரசுக்கும் இந்திய பல்கலைக்கழகங்கள் அனுப்பி வற்புறுத்தியிருக்கு. அடுத்து 1918 சைவ சித்தாந்த மாநாட்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டுங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. 1919 கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும்னு தீர்மானம் நிறைவேற்றுச்சு. 1966 உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற ஆங்கில நூல் தேவநேய பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது. அப்புறம் 2004 தான் நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவிச்சிச்சு.
TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க VetriNitchayam பாருங்கள். Thanks for வாட்சிங்.